எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
சாமி, நம்பிக்கை ஒசத்தியா தெய்வம் ஒசத்தியான்னு கேட்குறியா சாமி? நம்பிக்கை தான் சாமி ஒசத்தி, நம்பினா தான் சாமி தெய்வம். சில பேர் தெய்வம்னா இப்படி இருக்கும், தெய்வம்னா அப்படி இருக்கும், இதுதான் தெய்வம் அதுதான் தெய்வம் அப்படின்னு மாற்றி மாற்றி சொல்கிறாங்க சாமி. அந்த கதையெல்லாம் நான் உனக்கு அப்புறம் சொல்கிறேன் சாமி. ஆனால் ஒரு சமாச்சாரம் முக்கியம் சாமி. தெய்வம்னா அலுப்பு தட்டாத சமாச்சாரம் சாமி. பாக்கி விஷயம்லாம் உனக்கு உடம்பு கூனி போச்சுன்னா அலுப்பு தட்டும் சாமி. ஆனால் தெய்வம் அலுப்பு தட்டாது சாமி. தெய்வ சமாச்சாரம் எல்லாம் அலுப்பு தட்டாது சாமி. உனக்கு இன்னொரு நம்பிக்கை சமாச்சாரம் சொல்லட்டுமா சாமி? பல வருஷத்துக்கு முன்னால் அல்கோடா கிராமத்தில் ஒரு மருந்துக்காரர் இருந்தார் சாமி. அல்கோடா கிராமம் தெரியுமா சாமி? அதான் சாமி மத்தியில் இருக்குல்ல, மத்திய பிரதேசம் சாமி. அங்கே தான் சாமி அல்கோடா கிராமம் இருக்குது. மருந்துக்காரர் தெரியுமா சாமி? அதான் சாமி நீ டாக்டரு டாக்டரும் பல்ல சாமி, அந்த மருந்துக்காரர் இருந்தார் சாமி. அவங்க பாட்டங்காலத்தில் அவங்கெல்லாம் இந்த பக்கம்தான் இருந்தாங்க சாமி. அவங்க அப்பங்காலத்தில் அங்கே குடிமாறி போயிட்டாங்க சாமி. அந்த மருந்துக்காரரு ஒரு நாள் இங்கே மேட்டு பக்கம் வந்தார் சாமி. மேட்டு பக்கம் தெரியுமா சாமி? அதான் சாமி மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையத்தில் அவங்க மச்சான் வீட்டில் தங்குறதுக்காக வந்தார் சாமி. மச்சான் வீட்டில் வந்து தங்கினார் சாமி. மச்சான் வீட்டுக்கு எதுக்கு சாமி தெரியுமா வந்தார்? மறுநாள் தும்மனட்டி கிராமத்தில் ஒரு பெரிய மருந்துக்கார கூட்டம் நடக்கிறதா இருந்தது சாமி. அந்த கூட்டம் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மருந்துக்கார கூட்டம் நடத்துவாங்க சாமி. அந்த மருந்துக்கார கூட்டத்தில் உலகத்தில் உள்ள அத்தனை மருந்துக்காரங்களும் வந்து பேசுவாங்க சாமி. அதில் இவர் கலந்துக்கிறதுக்காக தான் சாமி வந்தார். அந்த மருந்துக்காரங்க அங்கே தும்மனட்டியில் ஒரு பெரிய கட்டடத்தை வாடகைக்கு எடுத்து இந்த மருந்துக்கார கூட்டம் தங்குறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க சாமி. முத நாளே தங்குறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க சாமி. ஆனால் இந்த மருந்துக்காரரு, நம்ம மருந்துக்காரரு, அல்கோடா மருந்துக்காரரு அங்கே தங்க விருப்பப்படலை சாமி. ஏன்னா மேட்டுப்பாளையத்தில் அவங்க மச்சானை பார்த்து ரொம்ப வருஷம் ஆனதுனால மச்சான் வீட்டில் வந்து தங்கிட்டு அங்கே போகலான்ட்டு அவர் உத்தேசிச்சிருந்தார் சாமி. அதனால் மச்சான் வீட்டில் தங்கிட்டு மறுநாள் விடிகாலம்பர காரை எடுத்துகிட்டு புறப்பட்டார் சாமி. தும்மனட்டி கிராமம் எங்கே தெரியுமா சாமி இருக்குது?
தொட்டா சிகரத்துக்கிட்டே இருக்கு சாமி. அதான் சாமி தொட்டபெட்டா சிகரம்னு சொல்லுவல்ல சாமி நீ, அதுக்கிட்ட தான் சாமி இந்த தும்மனட்டி கிராமம் இருக்கு சாமி. உலகத்தில் நிறையா மருந்துக்காரங்க அங்கே வர்றதுனால தொட்டா சிகரத்தை பார்த்துட்டு அப்புறம் இந்த கூட்டத்தில் கலந்துக்கலாமேன்ட்டு தான் பக்கத்தில் தும்மனட்டி கிராமத்தில் இந்த மருந்துக்கார கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சாமி. இந்த மருந்துக்காரரு ஒரு வழியா தும்மனட்டி கிராமத்துக்கு போய் சேர்ந்துட்டாரு சாமி. மற்ற மருந்துக்காரங்கெல்லாம் இவரை அன்பா உபசரிக்கிறாங்க சாமி. ஏன்னா இவர் பெரிய பெரிய மருந்துக்காரர் இல்லையா, அதனால எல்லாரும் இவரை மாற்றி மாற்றி உபசரிக்கிறாங்க சாமி. எல்லாரும் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் தொட்டாசிகரம் போய் நல்லா பார்த்துட்டு இங்கே வந்து கூட்டம் ஆரம்பிக்கிறாங்க சாமி. கூட்டத்தை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் கூட்டம் சாமி. ஏன்னா இந்த மருந்துக்காரங்க பேச்செல்லாம் அவ்வளோ முக்கியமான பேச்சா இருக்கும் சாமி. அதுலேயும் நம்ம மருந்துக்காரர் இருக்கார்ல, அல்கோடா மருந்துக்காரரு, அவரு உலகத்திலேயே பெரிய மருந்துக்காரர் இல்லையா, அதனால அவர் பேச்சை கேட்கறதுக்குன்னே நிறையா கூட்டம் வந்திருந்தது சாமி. கூட்டம் ரொம்ப பெருசா நடந்து முடிஞ்சிச்சு சாமி. அவ்வளவு பெருசா நடந்துச்சு சாமி. நம்ம மருந்துக்காரரு அவ்வளவு நல்லா பேசினாரு சாமி. எல்லாரும் அவர் ரொம்ப பாராட்டினாங்க சாமி. அவர் கண்டுபிடிச்சதெல்லாம் சொன்னாரு சாமி. எல்லா பேப்பரெல்லாம் காமிச்சாரு சாமி. எல்லா படத்தையும் காமிச்சாரு சாமி. எல்லாரும் அவரை ரொம்ப பாராட்டி அவர்கிட்ட தனியா பேப்பர்லாம் கொண்டு போய் அவர்கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கினாங்க சாமி. கூட்டம் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் இந்த மருந்துக்காரரு சொல்லிட்டு புறப்பட்டு கிளம்புறாரு. எல்லாரும் இவர்கிட்ட சொல்றாங்க, இங்க இருந்துட்டு நீங்க காலம்புற போகலான்னு சொல்றாங்க. இந்த மருந்துக்காரர் சொல்றாரு, என் மச்சான் ரொம்ப வருஷம் ஆச்சு நான் அவனை பார்த்து, கொஞ்ச நேரம் தான் அவனோட பேசிக்கிட்டு இருந்தேன், அதனால நான் போய் அங்கே தங்கிட்டு நாளைக்கு எனக்கு நான் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டாரு சாமி. காரை ஓட்டிக்கிட்டு கிளம்புறாரு சாமி. மனசு நிறைய சந்தோஷமா ஆனந்தமா கிளம்புறாரு சாமி. ஆனா அந்த ஆனந்தம் நீடிக்கல சாமி. கொஞ்ச தூரத்துல ஒரு புயல் காத்து மாதிரி அடிக்குது சாமி. வண்டி எதிர்பக்கமா அடிச்சு வண்டியை பின்னால தள்ளுற மாதிரி இருக்கு சாமி. காத்து அவ்வளவு வேகமா அடிக்குது சாமி. இவருக்கு பின்னாடி போறதுக்கு வழி தெரியல, முன்னாடி போகவும் முடியல சாமி. என்ன பண்றதுன்னு தடுமாறிக்கிட்டே எப்படியோ ஓட்டிக்கிட்டே போறாரு சாமி. கொஞ்ச தூரம் போனா புயலோட மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு சாமி. இவருக்கு ஓட்டுறதுக்கு வழி தெரியல சாமி, கண்ணும் தெரியல சாமி. ஏன்னா முன்னாடி காத்தும் தண்ணியும் மறைக்குது சாமி.
காருல துடைக்கிற குச்சியை போட்டாலும் அந்த குச்சி தண்ணியை வலிக்க மாட்டேங்குது சாமி. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சாமி. எப்படியோ காரை மெதுவா ஓட்டிட்டே போறாரு சாமி. அப்புறம் பாக்குறாரு சாமி, இருட்டிக்கிட்டே வருது சாமி. இருட்டுறது கூடிட்டே இருக்கு சாமி. இவருக்கு என்ன பண்றதுன்னே புரியல சாமி. எப்படியோ குத்து மதிப்பா பாதை தெரிஞ்சும் தெரியாமலையும் போயிட்டே இருக்காரு சாமி. முழுசா இருட்டிருச்சு சாமி. இவருக்கு என்ன பண்றதுன்னே புரியல சாமி. மழையும் விடல சாமி, காத்தும் விடல சாமி, வெளிச்சமும் இல்லை சாமி. இவரு காரை நிப்பாட்டுறதுக்கு எப்படியோ இடத்த தேடி ஒரு சின்ன இடத்துல நிப்பாட்டுறாரு சாமி. அது பக்கத்துல பாக்குறாரு சாமி. சின்ன ஒத்தையடி பாதை மாதிரி ஒண்ணு போகுது சாமி. கொஞ்ச தூரத்துல ஏதோ தண்ணி பொல பொலன்னு ஒழுகுற மாதிரி சத்தம் கேட்குது சாமி. இவர் நினைக்கிறாரு, சரி ஏதோ குடியிருப்பு இருக்கு, நம்ம இந்த ஒத்தையடி பாதையில நடந்து காரை இங்கேயே வச்சுட்டு ஒத்தையடி பாதையில நடந்து போய் பார்ப்போம், ஏதோ தண்ணி சத்தம் கேட்குது அப்படின்ட்டு காரை நிப்பாட்டிட்டு ஒத்தையடி பாதையில நடக்கிறாரு சாமி. கைப்பெட்டி இருக்குல்ல சாமி, அந்த கைப்பெட்டியில லைட் இருக்கு சாமி. லைட்டை ஏத்திட்டே போறாரு சாமி. அதான் சாமி கைப்பெட்டி நீ வச்சிருக்கல்ல சாமி சின்னதா, அந்த கைப்பெட்டியில நீ செல்லு செல்லுன்னு சொல்லுவல்ல சாமி, அந்த கைப்பெட்டியில உள்ள வெளிச்சத்தை வச்சு அப்படியே பயந்துகிட்டே போறாரு சாமி. பாதையும் சரியில்லை சாமி. பாருங்க சாமி. பாத்தீங்களா சாமி, அந்த பாதையும் பாதை இல்லாமல் இருந்துச்சுல சாமி. அதில் பயந்துக்கிட்டு அந்த இருட்டில் கைப்பெட்டி லைட்டை வச்சுக்கிட்டு அப்படியே போகிறான் சாமி. நீங்கள் பார்த்தீங்களா சாமி, கொஞ்சம் தூரத்தில் அந்த மலையிலேருந்து தண்ணி கொட்டுது இல்லை சாமி, அதை பார்க்குறான் சாமி. அவன் நினைக்கிறான் சாமி, சரி நம்ம பொல பொலன்னு தண்ணி கொட்டுதே, ஏதோ பாத்திரம் பண்டம் கழுவுறாங்க போல் இருக்கு அப்படின்னு தான் நினச்சோம், குடியிருப்பு இருக்குன்னு நினச்சோம், இது என்ன மலை அருவி தானே, இந்த காட்டில் இந்த வனாந்தரத்தில் யார் இருக்க போறா அப்படின்னு பயந்துக்கிட்டே இந்த பக்கம் திரும்பி பார்க்குறான் சாமி. நீங்கள் பார்த்தீங்களா சாமி, அந்த கூரை வீடு இருக்குது சாமி. அந்த கூரை வீடு இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்குது சாமி. கையை வச்சாலே கீழே கையை வச்சாலே அந்த களிமண் உதிர்ந்து விழுந்துடும் போல இருந்துச்சு சாமி. இவன் தைரியத்தை வரவழைச்சிட்டு கிட்டக்க போய் பார்க்குறான் சாமி. பக்கத்தில் ரெண்டு மாடு மாதிரி கட்டி போட்டிருக்காங்க சாமி. நீங்கள் பார்த்தீங்களா சாமி, அது மாடு தான். கொஞ்சம் இவனுக்கு சந்தோஷம் கூடுது சாமி. இவன் அந்த களிமண் வீட்டுக்குள்ள அந்த கூரை வீட்டுக்குள்ள எட்டி பார்க்கறான் சாமி. அந்த வீட்டுக்கு கதவே இல்லை சாமி. உள்ள ஒரு சின்ன தட்டி மாதிரி ஒன்று மறைச்சு வச்சு ஏதோ சத்தம் முணுமுணுக்கிற சத்தம் மாதிரி கேட்டுச்சு சாமி. இவன் பயந்துக்கிட்டே போய் அந்த தட்டிக்கு மேலே எட்டி பார்க்குறான் சாமி. அங்கே ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு பொண்ணு பக்கத்தில் ரெண்டு வயசு குழந்தைய வச்சுட்டு கண்ணை அரைக்கண்ணா மூடி அரைக்கண்ணு மூடி மூடாத மாதிரி இருந்து ஏதோ மனசுக்குள்ளே முணுமுணுத்துக்கிட்டு இருக்கா சாமி. இவர் வந்த சத்தம் கேட்டோடனே அந்த பொண்ணு அப்படியே பார்த்து பயந்து போயிட்டா சாமி. ஐயோன்னு கத்துறா சாமி. உடனே இவர், தாயே கத்தாத தாயே, நான் வேற ஒன்றும் இல்லை, நான் வந்து சந்தேகப்படுற மாதிரி ஆள்லாம் கிடையாது, நீ சந்தேகப்படாத, நான் பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு கூட்டம் நடத்துது, அதுக்கு போயிட்டு வந்தேன், வர்ற வழியில் இப்படி மழையும் புயலுமா இருக்குது, மாட்டிக்கிட்டேன், எனக்கு நான் உயிர் பொழைச்சி வந்ததே பெருசு தாயி, அதுவும் இங்கே ஒரு வீடு இருந்ததே பெரிய காரியம் தாயி, அதான் தாயி வழி கேட்கலான்ட்டு வந்தேன் அப்படின்ட்டு இந்த மருந்துக்காரன் சொல்கிறான். அப்புறம் இந்த மாரியம்மா சொல்கிறா, ஓ அப்படிங்களாய்யா, நான் இந்த விஷயம் தெரியாமல் உங்களை சந்தேகப்பட்டேன் ஐயா, என்னை மன்னிச்சிருங்க ஐயா அப்படிங்கிறா. இந்த மருந்துக்காரன் சொல்கிறான், ஐயோ தாயே, நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நீ ஏன் என்கிட்ட மன்னிப்பு கேட்குற, நான் தான் வந்து உன்னை தொந்தரவு பண்ணிட்டேன், இன்னும் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான் இந்த மருந்துக்காரன். அப்புறம் இந்த மாரியம்மா சொல்கிறா, சரிங்க ஐயா, நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் உட்காருங்க ஐயா, நீங்கள் வர்றப்ப நான் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன் ஐயா, பாதி பிரார்த்தனை முடிஞ்சிருக்கு, மீதி பிரார்த்தனை பண்ணிட்டு நான் வந்துடுறேன், வந்த உடனே உங்களுக்கு நான் வழி சொல்கிறேன், நீங்கள் பயப்படாமல் உட்காருங்க அப்படின்ட்டு அந்த மாரியம்மா சொல்கிறா. சரின்ட்டு அந்த மருந்துக்காரன் அங்கே உட்காந்துருக்கான் சாமி. அப்புறம் முப்பது நிமிஷம் கழித்து இந்த மாரியம்மா வர்றா சாமி. ஐயா உங்களை காக்க வச்சுட்டேன், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாரியம்மா சொல்கிறா, ஐயா நீங்கள் வந்த ஒத்தடி பாதை வழியாக திருப்பி போகாதீங்க, காரை வச்ச இடத்துக்கு நீங்கள் அந்த வழியாக போகக்கூடாது, ஏன்னா அது வந்து ரொம்ப ஆபத்து, நீங்கள் வர்றப்பயே உயிர் பொழைச்சி வந்தது பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாரியம்மா சொல்கிறா, வலது பக்கம் நீங்கள் நேராக போங்கய்யா, நேராக போனீங்கன்னா ரெண்டு ரோடு பிரியுங்கய்யா, ரெண்டு ரோடு பிரிகிறதுல நீங்கள் இடது பக்கம் போங்க, இடது பக்கம் போய் மறுபடியும் இடது பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் கார் நிப்பாட்டின இடம் வரும், அதனால் அந்த அப்படி அந்த வழியாக போய் நீங்கள் கார் எடுத்துகிட்டு போங்கய்யா. போய் திருப்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எந்த பக்கமும் திரும்பாமல் வந்த வழியாக அதே ரோட்டில் நேராக போங்கய்யா, அது வேற எங்கேயும் போகாது, ஒரே ரோடு தான் போகும், ரெண்டு கிலோமீட்டர் வரலையும் ஒரே ரோடு தான் போகும், அது ரோடாக இருக்காது, ஒரு மண் ரோடு மாதிரி தான் இருக்கும். நேராக போனீங்கன்னா அங்கே மூணு ரோடு பிரியுங்கய்யா, மூணு ரோடு பிரிகிறப்ப இடது பக்கம் போகிற ரோட்டில் நீங்கள் போகணும்யா, மெயின் ரோடு வரும்யா, அந்த மெயின் ரோடு வந்தால் நிறையா உங்களுக்கு ஆள் பேர்லாம் இருப்பாங்க ஐயா, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் போக வேண்டிய ஊருக்கு போயிடலாம் அப்படின்ட்டு அவ சொல்கிறா.
புறப்பட போறவன் சாமி தயங்கி இந்த மாரியம்மாவே பார்க்குறான் சாமி. அதுக்கு இந்த மாரியம்மா கேட்குறா, ஏங்க ஐயா நான் உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணுமா ஐயா? நீங்கள் தயங்காமல் கேளுங்க ஐயா, நான் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுறேன் ஐயா அப்படின்னு சொல்கிறா சாமி. அதுக்கு இந்த மருந்துக்காரன் சொல்கிறான், இல்லைம்மா எனக்கு உன்னையும் இந்த குட்டி மாரியம்மாவையும் இந்த வீட்டையும் பார்த்தா மனசு ரொம்ப உறுத்தலாக இருக்குமா, நீ எதுக்காக பிரார்த்தனை பண்ணமா நான் தெரிஞ்சுக்கலாமா, என்கிட்ட சொல்லுவியா அப்படின்னு கேட்குறான் சாமி. அதுக்கு இந்த மாரியம்மா ஓன்னு அழுகிறா சாமி. அடக்கி வச்சிருந்த அழுகையெல்லாம் சேர்த்து அழுதுகிட்டே சொல்றா சாமி. ஐயா என் கதை ரொம்ப சோக கதையா, வறுமை கதையா, நான் பட்ட கஷ்டம் உலகத்துல யாருமே பட்டிருக்க மாட்டாங்க ஐயா. இன்னும் நான் கஷ்ட ஜீவனம் தான்யா, வறுமையில தான்யா இருக்கேன். எனக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சுயா. என் புருஷன் ஒரு நாலு வருஷம் முன்னால இறந்து போயிட்டான்யா. அவன் இருந்தப்பையும் நாங்கள் கஷ்ட ஜீவனம் தான்யா, இப்பயும் கஷ்ட ஜீவனம் தான்யா. இந்த குழந்தைக்காக தான்யா நான் உயிரோட இருக்கேன். நாங்கெல்லாம் பழைய ஆளுங்கய்யா, நீங்கெல்லாம் இந்த பழங்குடின்னு என்னமோ சொல்லுவீங்க இல்லையா, நாங்கெல்லாம் அந்த ஆளுங்கய்யா. எங்கள் வாழ்க்கையெல்லாம் வந்து நரக வாழ்க்கையா. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, ரெண்டு மாடு எய்த்தாப்பில் கட்டி போட்டிருக்கேன் இல்லையா, அந்த ரெண்டு கறவை மாடை வச்சு அதில் வர்ற பாலை வச்சு தான்யா நான் கஷ்ட ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னேன் பாருங்க ஐயா, அந்த நாகலிங்க மரம் அது பக்கத்தில் தான் அந்த கக்குச்சிங்கிற கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு நாலஞ்சு வீடு இருக்குயா, ஒரு டீ கடை இருக்குயா. அவங்களுக்கு ஏதோ பாலை கொடுத்துக்கிட்டு இந்த கறவை மாட்டிலேருந்து வர்ற பாலை கொடுத்துக்கிட்டு கஷ்ட ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா அப்படிங்கிறா சாமி. அப்புறம் இந்த மாரியம்மா சாமி விக்கி விக்கி அழுதுகிட்டே சொல்கிறா சாமி, ஐயா இப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் அரை வயிறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தோம் ஐயா. அப்புறம் எனக்கு பெரிய இடி விழுந்துச்சு ஐயா. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த புள்ள இது ரெண்டு வயசு புள்ளையா, பொம்பளை புள்ளையா, நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, பாருங்க சோம்பி போயிருக்கையா. இது தலையை தூக்கி பார்த்தே ரெண்டு மூணு மாதம் ஆகுதையா. நான் மூணு மாதம் முன்னால் கொஞ்சம் காசு சேர்த்துக்கிட்டு பக்கத்தில் ஒரு புண்ணியவான் டாக்டரை பார்த்தேன்யா. அந்த புண்ணியவான் ஏதோ பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி இந்த மாதிரி சொன்னார் ஐயா, இந்த புள்ளைக்கு தலைக்குள்ள அதுவும் மூளைக்குள்ள ஏதோ கண்ணுக்கு தெரியாத நரம்புல ஒரு பெரிய நோய் இருக்கான்யா. இதுக்கு விவரமாக வைத்தியம் பண்ணுறதுக்கு இந்த உலகத்திலேயே ரெண்டு பேரோ மூணு பேரோ தான்யா இருக்காங்களாம். அதுலேயும் ஒருத்தர் தான்யா நம்ம இந்தியாவில் இருக்காராம். அவர் எங்கேயோ என்னமோ மாகாணம்ங்கிறாங்க அப்படிங்கிறாங்க ஐயா, இப்படிங்கிறாங்க ஐயா, எனக்கு ஒன்றும் தெரியல. இருந்தாலும் தெரிஞ்சாலும் நாங்கள் எப்படியா போய் பார்க்க முடியும்? நாங்கள்லாம் அன்னாடங்காட்சியா, நாங்கள்லாம் பக்கத்தில் உள்ள வைத்தியரை பார்க்கறதுனாலே பத்து ரூபா கடன் வாங்கிட்டு தான்யா போவோம். எங்கள் நிலைமையை பாருங்க ஐயா. அதான்யா எங்கள்கிட்ட உள்ள ஆயுதம் நம்பிக்கை தான்யா. அந்த நம்பிக்கையை வச்சு தான் நான் என் இஷ்ட தெய்வத்திட்ட பிரார்த்தனை பண்ணேன், இந்த குழந்தை நல்லா வரணும்னு பிரார்த்தனை பண்ணேன் அப்படின்னு கேவி கேவி அழுதுகிட்டே சொல்றா சாமி.
அந்த மருந்துக்காரன் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறான் சாமி. அப்புறம் அந்த மாரியம்மாட்ட கேட்குறான், ஏம்மா அந்த டாக்டர் பேர் என்னம்மா சொன்னாங்க அப்படின்னு அதிர்ச்சியாக கேட்குறான் சாமி. அதுக்கு அந்த மாரியம்மா சொல்கிறா, அந்த டாக்டர் பேர் என்னமோ நரம்பு நாராயணன்னு சொன்னாங்க ஐயா. அவர் பேர் நாராயணனா, அவர் நரம்புக்கு உலகத்தில் உள்ள மூணு டாக்டர்ல அவர் ஒருத்தராயா, அதான் ஐயா நரம்பு நாராயணன் நரம்பு நாராயணன் அவரை கூப்பிடுவாங்களாம் ஐயா அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறா. உடனே இந்த மருந்துக்காரன் திகைச்சு போய் அப்படியே அழுகிறான் சாமி. அவ அந்த மாரியம்மா அவளும் திகைச்சு போய், ஏங்கய்யா அழுகிறீங்க, நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா அப்படின்னு கேட்குறா சாமி. அந்த மருந்துக்காரன் சொல்றான், இல்லம்மா நீ ஒன்றும் தப்பா சொல்லலை, நீ ரைட்டா தாம்மா சொல்லியிருக்க. நீ சொன்னியம்மா அந்த நரம்பு நாராயணன் டாக்டரு, அந்த நரம்பு நாராயணன் நான் தாம்மா. அதை கேட்டதும் எனக்கு ஆனந்த கண்ணீர் வந்துருச்சுமா, இது அழுக கண்ணீர் இல்லம்மா அப்படிங்கிறான் சாமி. அப்புறம் சொல்றான் அந்த மருந்துக்காரன், அம்மா உன் நம்பிக்கை பிரார்த்தனை பலன் கொடுத்துருச்சுமா, வாமா நான் உன்னை கூட்டிட்டு போறேன், எல்லாம் நான் உனக்கு பண்ணித்தர்றேன் அப்படிங்கிறான் சாமி. அவ சொல்றா ஆனந்தமா, அவ சொல்றா, ஐயா என் பிரார்த்தனை பலன் அளிச்சிருச்சியா, என் நம்பிக்கை பலன் அளிச்சிருச்சியா உங்க மூலமா, அதுக்கு தாயா இந்த புயலும் காத்தும் ஆண்டவன் வரவழைச்சு உங்களை இங்க வரவழைச்சிருக்கான் அப்படின்னு சொல்றா சாமி. எல்லாரும் போய் அருமையா வைத்தியம் பண்ணிட்டாரு சாமி.
தந்தது என் சித்தத்தில் மாற்றத்தை அது தந்தது.
இப்ப அந்த குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கு சாமி. அந்த பாத்தீங்களா சாமி, நம்பிக்கை எவ்வளவு பலன் கொடுக்குதுன்னு பாத்தீங்களா சாமி.
எங்கோ போய் மாய்ந்தது புது ஸ்வர்க்கம் படை.